வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ அது மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்ட்ல டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியாதிபதி சந்திரன். சந்திரன் வந்து மூணில் இருக்கார் அந்த வாரத்தின் முற்பகுதியில். ஸோ சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு ம மனை வாங்குவதற்கான யோகங்கள், குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி சனியில் மட்டும் கொஞ்சம் அந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் ஒரு சின்ன மனக்கலக்கங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடகராசிக்கு வந்து இரண்டாம் அதிபதியான சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதி சூரியன் வந்து ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு பாப்புலாரிட்டி, நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்கும்போது வேலை வேலை சம்மந்தமான விஷயம் நிறைய ட்ராவல், அங்கங்கே அலைச்சல்கள் கொஞ்சம் ஏற்படலாம். கடன் கடன் வந்து கேட்ட இடத்துல கிடைக்கும். ஒரு கடனை வாங்குறதுக்கு இன்னொரு கடன் கை மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொட்டேஷன் பண்ணுறதுக்கெலாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இதில் வந்து என்ன ஒரு சங்கடம்னா, அது வந்து புதன் போகிறது வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் சுக்கிரனுடைய பேட்டில் இருக்கும்போது கொஞ்சம் மனக்கலக்கங்கள் கொஞ்சம் இருக்கும். ஸோ பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், மற்றபடி ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டு நண்பர்கள் இருக்கும்போதும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஸோ அதில் வந்து நமக்கு ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அது பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி செவ்வாய். ஸோ ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலேயே வந்து நீச்சமாக இருந்து அது வந்து செவ்வாய்க்கிழமை வரை வந்து வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகள் நடவடிக்கைகளில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் மனக்கலக்கங்கள் இருக்கும். ஸோ புதன்கிழமைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறது, வெளியூர் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான குரு. ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து பதினொன்றில் இருக்கும். சிறப்பான பலன்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இதில் என்ன ஒரு விஷயம்னா அது வந்து குரு வக்கரமாக போகும்போது கொஞ்சம் டிலேடாக போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். ஸோ ஏழாம் அதிபதியான சனி வந்து எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் சின்ன சின்ன கருத்து பேதங்கள் இருந்தாலும் பட் அது வந்து குருவின் சாரத்தில் பதினொன்றில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போவீங்கன்னு வச்சுமே, ஒரு சண்டைன்றதுன்னா அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு சுமூகமாக சந்தோஷமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் உள்ள ராகு. ஸோ ஒன்பதில் உள்ள ராகு வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும், நடாதீங்க வந்து மாட்டிக்கிட்டோம் இப்படி இருக்கேங்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். பத்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசினா தொழில் ரீதியான விஷயங்கள் திங்கள் செவ்வாய் சின்ன மனக்கலக்கங்கள் இருந்தாலும் அப்புறம் தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல்கள் அப்பப்போ போகிறது, இங்கே போகிறது, அங்கே போகிறதுங்கிற மாதிரி மன உளைச்சலும் கொஞ்சம் அலைச்சலும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது குருவுடைய சாரத்தில் போகும்போது திடீர் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக திங்கள் செவ்வாயில் கண்டிப்பாக வருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் வருமானா இல்லைங்க. நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதரர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களால வந்து நம்ம ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். கணவன் மனைவியுடையும் தேவையில்லாத ஈகோக்கள், தேவையில்லாத ஒரு பேச்சுக்கள்லாம் இருக்கும். ஸோ பெண்களிடம் பழகும்போது ரொம்ப கவனமாக இருக்கும். நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஏன்னா வந்து தேவையில்லாத கோபங்கள் நமக்கு வரும் பெண்ணாக இருந்தீங்கன்னா. ஸோ அதனால் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கணும். சூரியன் ரெண்டிலிருந்து சூரியன் வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல அங்கீகாரம், சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களை நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து சந்திர தசாபுக்தி அந்த உங்கள் முயற்சிகள் பெரிய வெற்றி, வீடு வாசல் சொத்து சுகங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகள் விஷயங்களில் வெள்ளி சனிக்கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் குழந்தைகளாலும் ஒரு சின்ன மன உளைச்சல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதியான இருக்கிறார். ஸோ ஐந்து பத்து ஒன்பது தொழில் ரீதியான விஷயங்களை சின்ன சின்ன கலகங்கள், குழந்தைகளை நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுவீங்க. அதுக்கப்புறம் வந்து குழந்தைகளுக்காக கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் அலைச்சல்கள் தருவதற்கான வாய்ப்பு நிறைய ஏற்படுத்தும். பட் லாபங்கள் இருக்குமான லாபங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் அலைச்சல்கள் கொஞ்சம் மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கடக லக்னமாக இருந்து ராகு தசாபதினு ராகு வந்து ஒன்பதிலிருந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துருவார். ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய சாரத்தில் இருக்கும். கொஞ்சம் மன உளைச்சல் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நடாத ஒரு மாதிரி பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு, வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து நல்ல விஷயங்கள் தான். பட் இருந்தாலும் வக்கரமாக இருக்கும்போது இந்த பலன்கள் வந்து கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடக லக்னமாக இருந்து சனி தசாபத்தி இருந்தால் சனி வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஏழாம் அதிபதி எட்டிலும் அவர் வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது திடீர் ராஜயோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். கடக லக்னம் வந்து புதன் தசாபதினு புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்காருங்க. ஸோ ஆறில் உள்ள புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலையில் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் டே டு டே லைஃப்பில் சின்ன மன உளைச்சலும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு, நண்பர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள், அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் ஆகணும். ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள். இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது பாதகாதிபதி. ஸோ பாதகாதிபதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வந்து இருக்கும். ஸோ சரம், ஸ்திரம், உபயம் சொல்லிட்டு அந்த மூன்று ராசிகளாக பிரியும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சரத்துக்கு பதினொன்றாம் அதிபதியும், ஸ்திரத்துக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியும், அதுக்கப்புறம் வந்து உபயத்துக்கு வந்து ஏழாம் அதிபதி வந்து பாதகஸ்தானமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த பாதகஸ்தானங்கள் வந்து எல்லா ஜாதகத்துலேயும் ஏதோ ஒரு கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பாதகஸ்தானங்கள் எந்த மாதிரி பாதகாதிபதி என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார், முக்கியமாக இந்த பாதகஸ்தானம் பாதகாதிபதிகள் எப்படி வேலை செய்வாங்கன்னா அவங்களுடைய தசா புத்தி அந்த காலகட்டங்களில் மட்டும்தான் அது வந்து மெயினாக வேலை செய்யும். ஸோ மற்ற காலகட்டங்கள் வந்து அவ்வளோ பெருசாக எஃபெக்ட் பண்ணுறது கிடையாது. பட் இந்த தசாபுக்திகளில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு கிரகம் தசை நடத்தினாலும் அந்த பாதகாதிபதி நட்சத்திராதிபதியோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அதோடைய எஃபெக்ட் இருக்கும். மேஜராக வந்து பாதகாதிபதி அது வந்து எப்படி எஃபெக்ட் பண்ணோன்னா அது இருக்கிற ஸ்தானங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு ஜாதகர் இருக்கார். ஸோ அவருடைய பாதகாதிபதி வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு மகர லக்னம், ஒரு செவ்வாய் பாதகாதிபதியாக இருக்கிறவங்க ரெண்டில் வந்து செவ்வாய் இருக்குன்னா அவர் ஏடாகூடமாக பேசுவார். பேச்சினால் அவருக்கு பெரிய விரோதங்கள், பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்குன்றதுல வந்து எந்தவித இதில் கண்டிப்பாக நடந்திருக்கும். சரிங்களா? தாயார் தாயார் சார்ந்த உறவுகளாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப மனக்காயங்களை இவர் ஏற்படுத்தியிருப்பாருங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதுதான் வந்து பாதகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த பாதகம் வந்து நிற்கிறத விட அந்த பாதக ஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் தான் மேஜர் எஃபெக்ட் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து அவருக்கு செவ்வாய் வந்து அந்த பாதக ஸ்தானத்தில் இல்லை, ஆனால் பேச்சினால் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அவருக்கு வந்து ப்ராப்ளம் வந்திருக்கும். மற்றபடி வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே அப்போது சப்போஸ் மகர லக்னத்துக்கு வந்து விருச்சிகத்தில் இருக்கிற கிரகம் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய பாதகத்தை கண்டிப்பாக அவர் பண்ணும். அதுவும் அந்த பாதகஸ்தானாதிபதி வந்து அந்த தசாபுத்தி காலங்கள் வந்து ஒரு மன உளைச்சலையும் டென்ஷன்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து சொல்லப்போனால் ஒருத்தருக்கு வந்து பாதகஸ்தானத்தில் இப்போ ஒரு மகர லக்னத்துக்கு வந்து புதன் புதன் வந்து பாதகஸ்தானத்தில் இருந்து அது பதினொன்றில் வந்து பாதகஸ்தானமாக இருக்கும்போது வேலை வேலை விஷயங்களில் வந்து ரொம்ப பெருசாக போகணும் ரொம்ப பெருசாக போகணும்னு சொல்லி நிறைய கடன் வாங்கி, இல்லை ஒரு தொழிலில் ஒரு பெரிய கடன் வாங்கி கடன் சம்மந்தமான விஷயங்களோ, இல்லை ஒன்பதாம் அதிபதியாக வர அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை எல்லாம் மாட்டி அதனால் ஒரு பெரிய மன உளைச்சல் கண்டிப்பாக வருங்க. ஸோ புதன் வந்து அந்த பாதகஸ்தானத்தில் இருந்தால் எதுக்கு சொல்கிறேன்னா அந்த பாதகங்கிறது வந்து அந்த தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக எஃபெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் எப்படி தான் போனாலும் சரி அந்த எஃபெக்ட்டை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து இதை விட்டு நம்ம பாதகஸ்தானாதிபதியோடைய தசை நடத்தும் போது நம்ம என்ன பண்ணணும் போது அந்த ஸ்தானாதிபதி யாரோ அந்த கிரகம் இருக்கு இல்லையா, பதினொன்றுலேருந்து என்ன கிரகம், ஸோ அதுக்கான வர்ஷிப் பண்ணிக்கணும். அவ்வளோதான், பிரார்த்தனை தான். என்னை பொறுத்த பிரா பரிகாரன்றதை விட ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த பாதகஸ்தானம் பாதகாதிபதியிலேருந்து கண்டிப்பாக ரிலீஃப் பண்ணும். பட் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏன்னா வந்து நமக்கு பாதகாதிபதி இது, ஸோ பாதகாதிபதி திசை நடக்குதும்போது நம்ம கரெக்டாக அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக நடந்துக்கிட்டோம்னாலே மேக்ஸிமம் வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாங்கிறது தான் இதுக்கான ரெமெடி. மற்றபடி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே ரெமெடி தாங்க, எல்லா நோய்க்கும் ஒரே மருந்துன்ற மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் மட்டும் நீங்கள் லைஃப்பில் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். எப்போதுமே சொல்கிறது தான். ஏன்னா ஒரு பிரார்த்தனை என்ன சாமி வேணால் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாமி ஏதோ ஒரு சாமியை எடுத்துக்கிட்டு டெய்லி அதுக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குங்க. சாப்பாடு எப்படி முக்கியம், தூக்கம் ஒரு எப்படி ஒரு மனுஷனுக்கு முக்கியமோ அந்த மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனையும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் அது மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. உள்ளுக்குள்ளே வந்து தெய்வம் இருக்கணும். ஸோ தெய்வம் உள்ளே வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் யாரும் உங்களை டச் பண்ண முடியாது. இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா மகாதேவர் ஐயர் பெரிய ஒரு ஸ்காலர். கிட்டத்தட்ட வந்து நீங்கள் கூகுளில் போய் டைப் பண்ணி பாருங்கள் மகாதேவர் ஐயர்னு. ஸோ அவர் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்வார்னா, நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தேழு ஆண்டுகளாச்சு என்னோடய ஜாதக நோட்டை தொட்டு. காரணம் என்ன, உபாசனை தெய்வம், என்னுடைய இஷ்ட தெய்வங்களை வந்து நான் டெய்லி வழிபட்டுறேன் அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து வழிபாடுங்கிறத வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பார்ட்டாக ஒரு அரை மணி நேரமோ பதினஞ்சு நிமிஷமோ ஒதுக்கிட்டிங்கன்னா மற்ற எதுவுமே தேவையில்லைங்க. அந்த தெய்வம் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.